இருக்குற அவர் சொன்னாரு காலையில் இந்த நெட்டி சாப்பிட்றேன் பதினொன்று மணிக்கு ஒரு டீ பண்ணியே மதினாலம் கைப்படிய அளவு துலா சாப்பிடுறேன் ராத்திரி வந்து சப்பாத்தி ஒரு வேட்டி சாரி ஒரு லுங்கி கட்டுற அவங்க ஒரு லுங்கி வேற ஒரு பனியும் போடுறேன் இந்த லுங்கிய இந்த பண்ணியனை பருத்தியா உருவாக்கி நெஞ்சு எனக்கு கொடுத்த உணத்தான் உழைக்கிற

வெளிய <laughs> போவாரு <tallin> <tallin> आनंद चुरते, दमानों भर के चुरते, और लचीले तुक्का मारने वालों को लगाना पड़ता है। अंदर लचीले तुक्का नगाना पड़ता है बदन के अंदर, तो उनका नहीं बिसारिया लगता है बदन के नाल। इलाहों लोग, आनासा पड़ा है, इधर पाठों को ले लट्टा ही ना जाएंगे, ऐसा वो नाल जो साता पायर मुझे पड़ा रहा பெரியார் சொன்ன மாதிரி அறிவும் மானமும் அணிவதற்கானது தொண்டுசரியாத வாழ்க்கை வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த மாணவர்களை பயன்படுத்துவதற்கு போரி உங்களை எல்லாம்